அந்த ஊரில் ஒரு நாள் நல்ல மழை. ஒரு குட்டி நாய் மழைக்கு பயந்து ஒரு வீட்டின் முன் நிறுத்தி வைத்திருந்த மோட்டார் வண்டியின் மேல் அழகாக அமர்ந்தது. மழை தன் மேல் படாமல் பார்த்துக்கொண்டு மழையை ரசித்துப் பார்த்தது. இதை பார்த்த அந்த வீட்டுக்காரம்மா அந்த குட்டி நாயை விரட்டினாள். பாவம், அது பயந்து தெறித்து ஓடியது. அந்த வீட்டுக்கு அருகே ஒரு மேற்கூரை உள்ள காலி இடத்தில் ஒண்டியது. அங்கு ஏற்கனவே ஒரு ஆதரவற்ற நபர் இருந்தார். அவர் இந்த நாய்க்குட்டியை பார்த்தவுடன் முகத்தில் மகிழ்ச்சி ஏற்பட்டது. தன்னிடம் இருந்த பிஸ்கட் கொஞ்சம் போட்டார். நாய்க்குட்டி சாப்பிட்டது. அந்த நாய்க்குட்டியை தூக்கி கொஞ்சிய அவர் அந்த நாய்க்குட்டியின் காதருகே சென்று, அன்பான உள்ளமில்லாத மனிதர்கள் உடலில் உயிர் இருந்தாலும் அவர்கள் உடல் எலும்பை தோல் போர்த்தியது போன்றது என்றார். இதைக் கேட்ட நாய்க்குட்டி ஆமாம் என்று தலையை அசைத்தது போலிருந்தது.